அகத்தின் அழகு கவிதையில் கண்ணன் எழுதிய கவிதைக்கு முதல் பரிசு கிடைக்க எது காரணம்? புதுமையா, திருப்பங்களா, ட்விஸ்டா அல்லது நட்பா? விறுவிறுப்பான கதையின் நிகழ்வுகளை தொடர்ந்து கடைசி வரை கேளுங்கள், உண்மை தெரிய வரும். காலை மணி எட்டு. சென்னை நகரின் பரபரப்பான மயிலாப்பூர் பகுதி வீதிகளில் ஒன்றில் வாசலில் மகிழ் இல்லம் என்று ஒரு மரத்தகட்டில் பொறிக்கப்பட்ட ஒரு பெரிய காற்றோட்டமான வீட்டில் கமகமக்கும் காபி வாசனையுடன் அன்றைய தினம் தொடங்கியது. அந்த இல்லத்தின் தலைவன் ஐம்பது வயது மதிக்கத்தக்க கவிஞர் கண்ணன். வார்த்தைகளின் மீது அவருக்கு அலாதி பிரியம். அவரது மனைவி அன்பும் பொறுமையும் நிறைந்த பார்வதி. நாற்பத்தைந்து வயது கடந்தாலும் அவரது புன்னகை என்றும் மாறாத இளமையுடன் ஜொலிக்கும். அவர்களுக்கு இரண்டு பிள்ளைகள். இருபது வயது கல்லூரி மாணவன் சூர்யா, பதினெட்டு வயது பள்ளி மாணவி நிலா. கண்ணன் ஐயாவுக்கு வயதான பெற்றோர்கள் ராமசாமி ஐயாவும் மீனாட்சி அம்மையும் கூட அவர்களுடன் வசித்து வந்தனர். அன்றைய காலை பொழுது கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தது. நிலா, ஏம்மா இன்னும் தூங்கிக்கிட்டு இருக்கே, மணி என்னாச்சு பாரு என்று பார்வதி குரல் கொடுக்க நிலா படுக்கையில் புரண்டாள். சூர்யா ஏற்கனவே குளித்து உடை மாற்றி தன் லேப்டாப்பில் மூழ்கியிருந்தான். ராமசாமி ஐயா கோவிலுக்கு செல்ல தயாராகி கொண்டிருந்தார். கண்ணன் பார்வதியை பார்த்து, இன்னும் ஒரு வாரத்தில் கவிதை போட்டிக்கு என்ட்ரி க்ளோஸ் ஆகுது. நான் எழுதின கவிதையில் ஏதோ குறை இருக்கிற மாதிரி தோணுது பார்வதி என்றார் கவலையுடன். பார்வதி, உங்கள் கவிதையில் என்ன குறை இருக்க போகுதுங்க? எப்பவும் போல சிறப்பாகத்தான் எப்பவும் போல சிறப்பாகத்தான் இருக்கும் என்று சிரித்தாள். ராமசாமி ஐயா, கண்ணு, நாம் எப்பவும் உள்ளதை உள்ளபடி சொல்கிறது தான் சிறப்பு. அழகுங்கிறது அகத்தில் இருக்கு, அதை எவனும் மறைக்க முடியாது என்றார். கண்ணன் யோசனையில் ஆழ்ந்தார். கடந்த சில மாதங்களாக அவரது கவிதைகள் பெரும் வரவேற்பை பெறவில்லை. விமர்சனங்கள் அவரை சற்று சோர்வடையச் செய்திருந்தன. நவீன கவிதை உலகிற்கு ஏற்ப தன்னை மாற்றிக்கொள்ள வேண்டுமோ என்ற எண்ணம் அவருக்குள் ஓடியது.
அன்றைய தினம் மாலையில் கண்ணன் ஐயாவின் நீண்ட கால நண்பர் ராஜேஷ், ஒரு பிரபல பத்திரிகை ஆசிரியர், அவர்களை சந்திக்க வந்தார். கண்ணா, உன் கவிதைகள் கொஞ்சம் பழைய பாணியில் இருக்குன்னு சிலர் சொல்கிறாங்க. இந்த முறை புதுமையான ஒரு விஷயத்தை முயற்சிக்கலாமே. சமூக வலைத்தளங்களில் ட்ரெண்டிங்காக இருக்கிற விஷயங்களை வச்சு எழுதுறியா என்று ராஜேஷ் யோசனை கூறினார். கண்ணன் தயங்கினார். எனக்கு அப்படி எழுத வராது ராஜேஷ். என் மனசில் இருந்து வர்றது தான் கவிதை. முயற்சி பண்ணு. இந்த முறை நீ ஜெயிச்சே ஆகணும். உன்னோட கவிதைகளில் திருப்பங்கள் குறைவாக இருக்குன்னு சொல்கிறாங்க. எதிர்பாராத முடிவுகள், ஒரு ட்விஸ்ட் வச்சு எழுதேன், ராஜேஷ் தூண்டினார். அடுத்த சில நாட்கள் கண்ணன் ஐயாவுக்கு மன உளைச்சலாக இருந்தன. புதிய பாணியில் எழுத முடியவில்லை. அவர் பலமுறை எழுதிய கவிதைகளை கிழித்து போட்டார். ஒரு நாள் நிலா பள்ளி முடிந்து வந்ததும் உற்சாகமாக, அப்பா, நம்ம ஸ்கூலில் ஓவியப் போட்டி நடக்குது. நான் ஒரு படம் வரைஞ்சிருக்கேன், பாருங்களேன் என்று ஒரு ஓவியத்தை காட்டினாள். அதில் வண்ண வண்ண பூக்களும் மரங்களும் ஒரு சிறுவனும் சிறுமியும் கைகோர்த்து சிரித்து கொண்டிருந்தனர். ரொம்ப அழகா இருக்கு நிலா என்றார் கண்ணன். நன்றிப்பா. ஆனால் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இதில் ஏதோ மிஸ் ஆகுதுன்னு சொன்னாங்க. இன்னும் ஏதோ ஒன்று சேர்த்து டிராயிங்கை ஜம்முன்னு ஆக்க சொல்கிறாங்க. நானும் சில ட்விஸ்ட்டுகளை யோசித்தேன். இங்கே ஒரு பூச்சி இருக்கலாமா, இல்லை அந்த பையனுக்கு மூணு கண்ணு இருக்கலாமா என்று கேட்டாள். கண்ணன் சிரித்தார். உள்ளதை உள்ளபடி வரைஞ்சாதான் அது ஓவியம். புதுமைங்கிறது உள்ளடக்கத்தில் இருக்கணும், உருவத்தில் இல்லை. அதே இரவில் சூர்யா தன் நண்பர்களுடன் வீடியோ கேம் விளையாடி கொண்டிருந்தான். திடீரென, டேய், இந்த கேம் இந்த கேமில் புதுசாக ஒரு கேரக்டர் வந்திருக்கு. அதுக்கு இரண்டு தலை, நாலு கை. அதை வச்சு தான் நிறைய பேர் ஜெயிக்கிறாங்க. நானும் அதையே வச்சு விளையாடுறேன் என்றான். இந்த நிகழ்வுகள் கண்ணனை சிந்திக்க தூண்டின.
அனைவரும் புதுமை, திருப்பங்கள், ட்விஸ்ட் என்று பேசிக்கொண்டிருந்தனர். இதுவே அவரது அடுத்த கவிதைக்கான விதை என்பதை அவர் உணர்ந்தார். அவர் தன் கவிதையை எழுத ஆரம்பித்தார். முதல் வரியை எழுதியதும் ஒரு புன்னகை அவர் முகத்தில் படர்ந்தது. அவர் கவிதையின் கரு அகத்தின் அழகு. வெளிப்படையான தோற்றங்களுக்குள் மறைந்திருக்கும் உண்மை அழகை பற்றி எழுதினார். பல திருப்பங்கள் எதிர்பாராத முடிவுகளை கொண்டு வந்தது. சமூகத்தின் நவீன போக்கையும் அதன் தாக்கங்களையும் விமர்சிப்பது போல தனது கவிதையை அமைத்தார். கவிதையில் ஒரு பகுதி: அழகின் வரையறை மாறுதே, அங்கலாய்ப்பும் அலங்காரங்களும் பெருகிடுதே, மொபைல் திரையில் மின்னும் முகங்கள் உண்மையின் சாயலை இழக்குதே, வண்ணப்பூச்சிகளின் மாய வலை மனிதா உன் மனதை மறைக்குமே, ஆயிரம் முகங்கள் காட்டிடும் உலகம் ஒரு முகமாய் ஒரு மனமாய் இருக்க மறுக்குமே, திருப்பங்கள் வேண்டாம் திசைகள் போதும், வெளிச்சத்தின் பாதை வெளிப்படுமே, அகத்தின் அழகு அற்புதம், அதை உணரும் உள்ளம் உயர்வுறுமே. கவிதை போட்டியின் முடிவுகள் வந்தன. கண்ணன் ஐயாவின் கவிதைக்கு முதல் பரிசு. நடுவர்கள் அவரது கவிதை கவிதையின் ஆழத்தையும் நவீன சமூகத்தின் மீதான விமர்சனத்தையும் அதே சமயம் பாரம்பரிய மதிப்பீடுகளை போற்றிய விதத்தையும் பாராட்டினர். இவரது கவிதை பல திருப்பங்களுடன் கூடிய சமூகத்தின் யதார்த்தத்தை பிரதிபலித்தது. இறுதியாக அகத்தின் அழகை உணர்த்தியது. இது ஒரு புத்துணர்ச்சியான அனுபவத்தை கொடுத்தது என்று ஒரு நடுவர் கூறினார். ராஜேஷ் கண்ணனை கட்டிப்பிடித்தார். உன் கவிதையிலே நான் சொன்ன திருப்பங்கள் இருந்தது கண்ணா. ஆனால் அது வெளிப்படையா இல்லை, உணவு உணர்வுபூர்வமாக இருந்தது. உன் கவிதையே ஒரு ஒரு பெரிய ட்விஸ்ட். ராமசாமி ஐயா, நான் அப்பவே சொன்னேன் கண்ணு, அழகுங்கிறது அகத்தில் இருக்குன்னு, அதை நீ கவிதையிலே கொண்டு வந்துட்ட என்று பெருமையுடன் கூறினார். பார்வதி கண்ணனை பெருமையுடன் நோக்கினாள். சூர்யாவும் நிலாவும் அப்பாவை வியந்து பார்த்தனர். கண்ணன் ஐயாவுக்கு இந்த வெற்றி ஒரு புத்துணர்ச்சியை அளித்தது. அவர் நவீன உலகிற்கு ஏற்ப தன்னை மாற்றிக்கொள்ள தேவையில்லை என்பதை உணர்ந்தார்.
தன் உள்ளுணர்வையும் சிந்தனையையும் நம்பி எழுதினால் வெற்றி தானாக வரும் என்பதை புரிந்து கொண்டார். மகிழ் இல்லத்தில் மீண்டும் ஒரு முறை கொண்டாட்டம் கரை புரண்டது. அன்றிலிருந்து கண்ணன் ஐயாவின் கவிதைகள் மேலும் பல புதிய வாசகர்களை சென்றடைந்தன. அவர் தனது தனித்துவமான பாணியை விட்டு கொடுக்காமல் சமூகத்தின் மாற்றங்களை ஆழ்ந்த சிந்தனையுடன் பதிவு செய்தார். வெளித்தோற்றங்களை காட்டிலும் உள் மனதின் அழகே சிறந்தது என்பதை அவர் தன் கவிதைகள் மூலம் உலகிற்கு உணர்த்தி கொண்டே இருந்தார். இதுபோன்ற கருத்துகள் நிறைந்த விறுவிறுப்பான கதைகளை தொடர்ந்து கேட்க மறக்காமல் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். லைக் செய்து நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.